البدر علينا من ثنيات الوداع.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ولا ألوي إلى أحد، فأنت نور الهدى في كل كائنة، وأنت سر الندى يا خير معتمدي. لا وسيلة إلا أنت يا سيدي يا رسول الله صلى الله عليه وسلم. يا سيد السادات جئتك قاصدا، أرجو حماك فلا تخيب مقصدي. ما لي سوى حبي لديك وسيلة، فامنن علي بفضل جودك أسعدي. اللهم صل على سيدنا محمد منبع العلم والحلم والحكم وعلى آله وصحبه أجمعين. وقال الله تعالى في القرآن العظيم: جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا، رضي الله عنهم ورضوا عنه، ذلك لمن خشي ربه. وقال أيضا: محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، إلى آخر الآية. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا تسبوا أصحابي، فلو أن أحدكم أنفق مثل أحد ذهبا ما بلغ مد أحدهم ولا نصيفه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹிற்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபிகள், தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவுடைய நாளிலே நம்மை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவனபதியில் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நம்மையும் நம் அனைவர்களின் சந்ததிகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. இந்த உலகத்திலே நீண்ட நாட்கள் வாழ்ந்து அவனை வணங்க, அவனுக்காக வணங்க வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக சஹாபிகள் நமக்கு சொல்லித்தரும் பாடங்கள் என்பதை பற்றி சிலதை பகிர்ந்து கொள்ளலாம். முதலில் சஹாபி என்று யாருக்கு சொல்லப்படும் என்றால், யார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் காலத்திலே வாழ்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு ஈமான் கொண்டு அவர்களை நேரடியாக தங்களின் கண்கொண்டு பார்த்து கொண்ட ஈமானில் யார் இறுதி வரை மரணிக்கின்ற வரை ஈமானோடு இருந்து இறந்தாரோ அவருக்கே சஹாபி என்று சொல்லப்படும். சஹாபிகள் மிக்க தூய்மையானவர்கள். சஹாபிகள் அல்லாஹ்வால் அருள் செய்யப்பட்டவர்கள். சஹாபிகள் அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தோழமைக்காக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். சஹாபிகளிடம் நாம் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கிறது. அதில் சிலதை மாத்திரம் நாம் பகிர்ந்து கொள்ளலாம். அல்லாஹ் சஹாபிகளை குறித்து எவ்வாறு குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான் என்றால், ஒரு வசனத்தில் சொன்னான், முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராகவே இருக்கிறார்கள். வல்லதீன மஅஹு, அவர்களுடன் இருப்பவர்கள், அதாவது சஹாபிகள், அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும், அஷித்தாஉ அலல் குஃபார், காஃபிர்களிடத்திலே கண்டிப்பானவர்கள், ருஹமாஉ பைனஹும், ஆனால் தங்களுக்கிடையே இரக்கமிக்கவர்கள். தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதன் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வ ரிദ്வானா. நாயகமே, நீங்கள் சஹாபிகளை பார்ப்பீர்கள், ருக்கு செய்பவர்களாகவும் சஜிதா செய்பவர்களாகவும் அல்லாஹ்வின் அருளை வேண்டுபவர்களாகவும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தை தேடுபவர்களாகவும் அவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே இவ்வசனத்தில் அல்லாஹ் சொன்னான். மேலும் சொன்னான், சீமாஹும் ஃபீ வுஜூஹிஹிம், அவர்களின் அடையாளம் அவர்களின் முகத்தில் சுஜூது செய்த தடம் இருக்கும். மசலுஹும் தானிக்க மசலுஹும் ஃபித் தௌராத், இதுதான் இவர்களை பற்றி தௌராத்தில் சொல்லப்பட்ட முன் உதாரணமாகும். மேலும் வதாலிக மசலுஹும் ஃபில் இன்ஜீல், இன்ஜீலில் இவர்களை பற்றி சொல்லப்பட்ட உதாரணம் என்ன உதாரணமாகிறது? كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار என்று இன்ஜீலிலும் தௌராத்திலும் குர்ஆனிலும் அல்லாஹ் அருமை சஹாபிகளை பற்றி புகழ்ந்திருக்கிறான். சஹாபிகள் அமல் செய்ததை போன்று நாம் யாரும் அமல் செய்ய முடியாது. சஹாபிகள் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஏனென்றால் ஃபலவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹதின் தஹபன், உங்களில் ஒருவர் உஹது மலை அளவுக்கு தங்கத்தை தர்மம் செய்தாலும் கூட மா பலக முத்த அஹதிஹிம் வலா நஸீஃபஹு, உஹது மலை அளவுக்கு தங்கத்தை தான தர்மம் செய்தாலும் கூட சஹாபிகள் ஒரு கை அளவுக்கு தர்மம் செய்திருப்பார்களே, அல்லது ஒரு கையில் பாதி அளவுக்கு தர்மம் செய்திருப்பார்களே, அந்த நன்மையை இந்த நன்மை சென்றடையாது, அந்த நன்மையை இந்த நன்மையை முந்தி செல்லாது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே சஹாபிகள், அருமை சஹாபிகள், அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், ரசூலின் நாவால் பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள், அருமை திரு தோழர்களான சஹாபிகள். அப்படிப்பட்ட சஹாபிகளை யாரும் குறை கூறுவதற்கு இவ்வுலகத்தில் யாருக்கும் உரிமை கிடையாது. அவர்களை யாராவது திட்டினால் அப்படி திட்டுகிற தீயவர்களை விட்டும் நம்மை நாம் தூரமாக்கிக் கொள்ள வேண்டும். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை ஆசிம் இப்னு சாபித்துல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் சுமார் 10 பேருடன் ஒரு தேவைக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட போது அந்த 10 நபர்களுக்கும் அமீராக நியமிக்கப்பட்டவர்கள் ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இந்த 10 பேரும் மக்காவிற்கு அருகில் இருக்கிற அன்றைய தினத்தில் இருந்த ஹுத்தா என்று சொல்லப்படுகிற இடம் வருகின்ற பொழுது அந்த இடத்திலே எதிரிகள் இவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். எதிரிகளின் எண்ணிக்கை என்பது 100 பேராக இருக்கிறது. முஸ்லிம்கள் இவர்கள் 10 பேராகத்தான் இருக்கிறார்கள். எதிரிகள் தங்களை சூழ்ந்து கொண்டார்கள், தங்களை தாக்குவதற்காக வேண்டி சூழ்ந்து கொண்டார்கள் என்று அறிந்த இந்த 10 பேரும் லஜ்ஜௌ இலா மௌதிஐன், ஒரு உயரமான இடத்தின் பக்கம் அவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி தஞ்சம் புகுந்தார்கள். மேலே மலைக்கு மேலே இருக்கிறார்கள், கீழே காபிர்கள் இருக்கிறார்கள். 100 பேருடன் காபிர்கள் நின்று கொண்டு மேலே இருக்கிற முஸ்லிம்களிடத்திலே சொன்னார்கள், வலக்குமுல் அஹ்து வல் மீசாக் அல்லா நக்துல மின்கும் அஹதா, நீங்கள் கீழே இறங்கி வாருங்கள், நாங்கள் உங்களிடத்திலே ஒப்பந்தம் தருகிறோம், வாக்குறுதி அளிக்கிறோம், நாங்கள் உங்களை யாரையும் கொலை செய்துவிட மாட்டோம் என்கின்ற அந்த வாக்குறுதியை தருகிறோம் என்று கீழே இருந்து கொண்டு காபிர்கள் சொன்னபோது அந்த 10 நபர்களுக்கும் அமீராக இருந்த ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஐயுஹல் கௌம் அம்மா அன ஃபலா அன்சிலு ஃபீ திம்மத்தில் காபிர், நான் ஒருபோதும் காபிர்களின் பொறுப்பில் காபிர்கள் சொல்லும் சொல்லை நான் ஒருபோதும் நம்பி இறங்க மாட்டேன் என்று சொல்லி அங்கு அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். அப்படி மறுத்துவிட்டதன் காரணமாக கீழே இருந்து காபிர்கள் அம்பு எறிந்து ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை கொலை செய்கிறார்கள். அந்த இடத்திலேயே ஆசிம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள்.
அதன் பின் அதற்கு பிறகு சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு தஸ்னா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஒரு சஹாபி ஆகிய மூன்று பேரும், இவர்கள் இந்த மூன்று பேரும் காபிர்கள் ஒப்பந்தம் தந்து விட்டார்களே, காபிர்கள் வாக்குறுதி அளித்து விட்டார்களே என்று நினைத்து காபிர்கள் சொல்லும் சொல்லை நம்பி மேலே இருந்து கீழே இறங்கி வருகிறார்கள் காபிர்களை நம்பி. அப்படி மூன்று பேரும் மேலே இருந்து காபிர்கள் சொல்லும் சொல்லை நம்பி கீழே இறங்கிய போது இந்த மூன்று நபர்களையும் காபிர்கள் பிடித்து கயிற்றினால் கட்டி போட்டார்கள். இந்த மூன்று நபர்களையும் அவர்கள் கட்டி போட்டார்கள். இங்கே நாம் தெரிய வேண்டிய புரிய வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்கிற யாரையும் நாம் முழுமையாக நம்பிவிடக் கூடாது என்கின்ற பாடம் சஹாபிகளிடமிருந்து நாம் படிக்க வேண்டிய பாடமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலும் இதை பற்றி சொன்னான், லா யத்தஹிதில் முஃமினூன் அல் காஃபிரீன் அவ்லியா மின் தூனில் முஃமினீன். ஓ முஃமின்களே, நீங்கள் காஃபிர்களை அல்லாஹுவுக்கும் மாறு செய்யும் அந்த இணை வைப்பாளர்களை உற்ற தோழர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். எனவே நாம் எப்போதும் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்யாத ஒருவரைத்தான் நம்ப வேண்டுமே தவிர மாறு செய்கிற யாரையும் நாம் முழுமையாக நம்பிவிடக் கூடாது. ஸைத் இப்னு தஸ்னா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஆகிய இரண்டு நபர்களையும் அந்த காபிர்கள் பிடித்து சந்தையிலே சென்று இவர்களை விற்று விட்டார்கள். சந்தையிலே சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை சிறை கைதியாக வாங்குகிறார்கள் பனுல் ஹாரிஸ், ஹாரிஸுடைய பிள்ளைகள். இவர்கள் ஏன் இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை சிறை கைதியாக வாங்கினார்கள் என்றால், ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தான் ஹாரிஸ் என்பவனை பத்ர் நடந்த அந்த நேரத்தில் பத்ருடைய போரில் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தான் கொலை செய்தார்கள். தங்களின் தந்தையின் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹாரிஸுடைய பிள்ளைகள் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை வாங்கினார்கள் சந்தையிலே சென்று. அப்படி சந்தையிலே சென்று வாங்கிய போது இப்போது ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பனுல் ஹாரிஸ், ஹாரிஸுடைய பிள்ளைகளிடத்திலே சிறை கைதியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரிந்து விடுகிறது, எப்படியும் நம்மை இவர்கள் கொலை செய்வார்கள் என்று தெரிந்து புரிந்து கொண்ட சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன்னுடைய இறுதி நேரம் வருவதை அறிந்து கொண்ட போது அந்த வீட்டாரிடத்திலே கேட்டார்கள், நான் முடிவெட்ட வேண்டும், நான் சுத்தமாக வேண்டும், எனவே எனக்கு நீங்கள் கத்தியை தாருங்கள் என்று சொன்னபோது வீட்டில் உள்ள ஒரு பெண் கத்திதானே கேட்கிறார்கள், முடியை வெட்டத்தானே கேட்கிறார்கள் என்று நினைத்து அந்த பெண்ணும் கத்தியை கொடுத்து விட்டார்கள். அப்படி கத்தி கொடுக்கப்பட்ட பிறகு சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு கையிலே கத்தி இருந்தது. அந்த வீட்டிலே வளர்ந்து வந்த ஒரு குழந்தை, அந்த வீட்டிலே வளர்ந்து வந்த ஒரு குழந்தை விளையாட்டுத்தனமாக சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மடியிலே சென்று அமர்ந்து விட்டது. அந்த குழந்தையின் தாய் பதறி போனார். ஏனென்றால் இருப்பவர் சிறை கைதி, அவர் கொல்லப்படுவார் என்பது அவருக்கு நன்கு தெரியும். அவருடைய ஒரு கையில் கத்தியும் மற்றொரு கையில் குழந்தையும் இருக்கிறது. அவர் நினைப்பார் என்றால் இந்த குழந்தையை தன்னுடைய உயிருக்கு பகரமாக அடமானமாக வைத்து அந்த குழந்தைக்கு பகரமாக நான் விடுதலையாக வேண்டும், விடுதலை கொடுக்கவில்லை என்றால் உங்களின் குழந்தையை நான் கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டி விடுவாரோ என்று நினைத்து அந்த தாயின் உள்ளம் பதறியதை புரிந்து கொண்ட சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த தாயிடத்திலே கேட்டார்கள், அத்தஹ்ஷீன் அன் அக்துலஹு மா குன்து லியஃஅல ஸாலிக, நான் இந்த குழந்தையை நான் நினைத்தால் கொல்லுவதற்குண்டான, கொலை செய்வதற்குண்டான எல்லா ஆற்றலும் இப்பொழுது எனக்கு இருக்கிறது. நான் நினைப்பேன் என்றால் இந்த குழந்தையை நான் கொலை செய்ய முடியும். ஆனால் நான் கொலை செய்து விடுவேன் என்பதை நினைத்து நீ பயப்படுகிறாயா? லா அஃஅலு தாலிக், ஒருபோதும் நான் அதை செய்ய மாட்டேன் என்று சொன்னபோது அந்த தாய் திகைப்படைந்து போனார். என்ன காரணம் என்றால், கொலை செய்வதற்குண்டான எல்லா சூழலும் அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு இருந்த பொழுதிலும் கூட ஒரு சிறை கைதி இப்படியா நடக்க முடியும் என்று வியக்கிற அளவிற்கு நடந்தார்கள் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இங்கே நாம் தெரிய வேண்டிய பாடம், படிக்க வேண்டிய பாடம் என்னவென்றால், சஹாபிகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நமக்கு தீங்கிழைப்பவருக்கும் நம்மை கொலை செய்ய வேண்டும் என்று நினைப்பவருக்கும் கூட நாம் பிரதிபகாரம் தான் செய்ய வேண்டுமே தவிர அவருக்கு நாம் தீங்கு செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சொன்னார்கள், வஹ்சின் இலா மா அஸா இலைக், உனக்கு தீங்கிழைப்பவர்களுக்கு நீங்கள் தீங்கிழையுங்கள் என்று சொல்லவில்லை, உங்களுக்கு தீங்கு செய்பவர்களுக்கு வஹ்சின், நீங்கள் பிரதிபகாரம் செய்யுங்கள் என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இந்த வார்த்தையை சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த தாயிடத்திலே சொன்னபோது அந்த தாய் ஆச்சரியம் அடைந்து போனார். அந்த பெண்மணி பின்னால் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அறிவிக்கிறார், வல்லாஹி மா ரஅய்து அசீரன் கைரன் மின் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு. இறைவனின் மீது ஆணையிட்டு நான் சொல்கிறேன், இறைவனின் மீது ஆணையிட்டு நான் சொல்கிறேன், ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை விட மிகச்சிறந்த சிறை கைதியை நான் ஒருபோதும் பார்த்ததே இல்லை என்கிறார் அந்த பெண்மணி. என்ன காரணம் என்றால், வல்லாஹி லகத் வஜத்துஹு யௌமன் யஅகுலு கித்அன் மின் இனபின் ஃபீ யதிஹி வ இன்னஹு லமூசகுன் பில் ஹதீதின். ஏனென்றால் அன்றைய தினத்தில் அவர்களின் கையில், அவர்களுடைய ஒரு கரத்தில்
பேரித்தம்பழம் கொத்தி இருந்தது. அந்த நேரத்தில் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எப்படி இருந்தார் என்றால், அவருடைய இரண்டு கரங்களும் சங்கிலியால் கட்டப்பட்டு இருந்தது. கட்டப்பட்டு இருக்க அவர்களுடைய கையில் பேரித்தம்பழம் கொத்தி இருந்தது. பேரித்தம்பழம் திராட்சை பழம் கொத்தி இருந்தது. அந்த நேரத்தில் அந்த திராட்சை பழம் என்பது மக்காவில் கிடைக்கப்படக்கூடிய பழம் அல்ல அந்த பழம். ஆனால் அவர்களுடைய கையில் இருந்ததை நான் என் கண்கொண்டு பார்த்தேன். அவர்களுடைய கையில் மக்காவில் கிடைக்கப்படாத கனி இருக்கிறது என்றால் இன்னஹு லரிஸ்குன் ரஸகஹுல்லாஹ், இது அல்லாஹ்வால் அவருக்கு வழங்கப்பட்ட ஒரு உணவுதான் என்பதாக நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார் அந்த பெண்மணி. இங்கே நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். மக்காவிலேயே கிடைக்கப்படாத அந்த சூழல் இல்லாத அந்த நேரத்திலே அந்த பழத்தை அல்லாஹ் கொடுத்தான் என்றால் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அல்லாஹ்வை பற்றி எவ்வளவு அதிகமாக அல்லாஹ்வை பற்றி அவர்கள் உறுதியோடு நம்பிக்கையோடு இருந்திருப்பார்கள். அவர்கள் நம்பிக்கையோடு இருந்ததன் காரணமாகத்தான் கனி கிடைக்க முடியாத நேரத்திலும் கூட அந்த திராட்சை பழத்தை கொடுத்தான் அல்லாஹ். நாமும் இறைவனை முழுமையாக நம்புகின்ற பொழுது நமக்கும் அவன் முழுமையாக தருவான் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. நாம் ஒன்றை இறைவனிடத்திலே கேட்கின்ற பொழுது அப்படி கேட்கப்படக்கூடிய அந்த துஆ அல்லாஹுவால் தாமதிக்கப்பட்டாலும் சரி, நிச்சயமாக அவன் நமக்கு நிறைவாகத்தான் தருவான். ஏனென்றால் அவனுக்கு நாம் கேட்கும் அந்த துஆவை கொடுப்பது அவ்வளவு கடினமான ஒன்று அல்ல. குன் ஃபயகுன், அவன் ஒன்றை கொடுக்க நாடினால் குன் ஆகு என்று சொல்வான், ஃபயகுனு அது ஆகிவிடும். எனவே நாம் அவனிடத்திலே கேட்கப்படும் துஆ சற்று தாமதமானாலும் கூட தாமதமாக்கப்பட்ட துஆ அல்லாஹ்வால் பின்னால் ஒப்புக்கொள்ளப்படும். எப்படி ஒப்புக்கொள்ளப்படும்? நாம் கேட்ட துஆவை விடவும் அதிகமாக அல்லாஹ் தருவான். அதைத்தானே அல்லாஹ் குர்ஆனிலும் சொன்னான், மன் ஜாஅ பில் ஹஸனா ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு நன்மையை கொண்டு வருகிறாரோ அவருக்கு அது போன்று 10 மடங்கு கிடைக்கும் என்பதாகவும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். சையதுனா குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இறுதி நேரம் வருகின்ற பொழுது அந்த வீட்டில் உள்ள காபிர்கள் அனைவரும் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி மக்காவிலிருந்து வெளியே அழைத்து செல்கிறார்கள். அப்படி வெளியே அழைத்து சென்ற பொழுது அந்த இடம் வருகின்ற பொழுது குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவர்களிடத்திலே தன்னுடைய இறுதி ஆசையை வெளிப்படுத்துகிறார்கள். தஊனி உஸல்லி ரக்அத்தைன் ஃபதரகூஹு, எனக்கு 2 ரக்அத் தொழுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டபோது அந்த காபிர்கள் அனுமதி கொடுத்தார்கள். 2 ரக்அத்தை தொழுது முடித்த பிறகு சொன்னார்கள், லௌலா அன் தஹ்சபு அன்னமா பி ஜஸஉ லஸித்து, நான் நீங்கள் என்னை கொலை செய்து விடுவீர்கள் என்பதாக நினைத்து நான் அதிகமாக தொழுது கொண்டே இருக்கிறேன் என்கின்ற பயம் மாத்திரம் நீ என்கின்ற அந்த சிந்தனை மாத்திரம் உங்களிடத்திலே இல்லை என்றால் நான் தொழுது கொண்டே இருப்பேன், அதிகமாக தொழுவேன் என்று சொன்னார்கள் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். தொழுகையை முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம அஹ்ஸிஹிம் அததா வக்துல்ஹும் பததா வலா துப்கி மின்ஹும் அஹதா. யா அல்லாஹ், இங்கிருக்கும் எல்லாரையும் நீ எண்ணி வைத்துக்கொள், யாரையும் நீ விட்டு விடாதே, எல்லோரையும் நீ கொலை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு கவிதையை படிக்க அபூ சிர்வா உக்பத் இப்னுல் ஹாரிஸ் என்பவனால் அவர்கள் அங்கு ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அருமையானவர்களே, இறுதியாக ஒன்றை சொல்கிறேன். சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவர்கள் நினைத்திருந்தால் அந்த நேரத்திலே அல்லாஹ்வுக்கும் அவனது தூதரான மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் மாற்றமான ஒரு வார்த்தையை அவர்கள் தன் நாவால் சொன்னால் போதும், அவர்கள் அங்கிருந்து அவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் எந்த நேரத்திலும் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் மாற்றமான எந்த சொல்லும் என் நாவிலிருந்து வெளிவரக்கூடாது என்பதற்காக வேண்டியே தங்கள் உயிரை அல்லாஹுக்காக வேண்டி மாய்த்தார்கள் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அவர்கள் இறக்கக்கூடிய நேரத்தில் சொன்ன வார்த்தை, ஃபலஸ்து உபாலி ஹைன உக்தலு முஸ்லிமன் அலா ஐ ஜம்பின் கான ஃபில்லாஹி மஸ்ரஇ. நான் அல்லாஹ்விற்காக வேண்டி என்னுடைய வீழுதல், அதாவது என்னுடைய மரணம் அல்லாஹ்விற்காக வேண்டி இருக்கின்ற பொழுது நான் முஸ்லிமாக கொல்லப்பட்டால் அது எந்த விதத்தில் இருந்தாலும் நான் அதை பொருட்படுத்தவே மாட்டேன் என்கிறார்கள் சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இங்கு நாம் பாடம் படிக்க வேண்டிய விஷயம், சையதுனா ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எப்படி அல்லாஹ்வுக்கும் அவரது தூதருக்கும் மாற்றமான எந்த வார்த்தையும் தன்னுடைய இறுதி தருவாயிலும் கூட பயன்படுத்தாமல் இருந்தார்களோ, அதே போன்று நமக்கு பலவிதமான சோதனைகள் வருகின்ற பொழுது அல்லாஹுக்கும் அவரது தூதருக்கும் மாற்றமான எந்த சொல்லையும் நாம் பயன்படுத்திவிடக்கூடாது. அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.